சாரதா கோவமாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாத்துலேயுமே ஒரு பொய் இருக்குது. என் வீட்டுக்காரர் அப்படியாப்பட்டவர் கிடையாது, அவர் ரொம்ப ரொம்ப தங்கமானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என் வீட்டுக்காரன் தங்கமானவர் தான். அவர் கத்தாரில் என் கூட வாழ்ந்தார். 4-5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்களை வந்து பார்த்தாரு. ஆனால் அவர் என் கூட தான் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என்ன பிளானோட இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா, யமுனா எல்லாருமே கேட்குறாங்க. எந்த பிளானும் இல்லை, எங்களுக்குன்னு யாருமே கிடையாது. அவரை நம்பி மட்டும்தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். அவர் இறந்ததே எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், இதுக்கும் மேலே ஏதாவது பண்ணீங்க என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு யமுனா எல்லாருமே சேர்ந்து அப்படியே கத்திட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஐயோ கடவுளே, என்னை எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுறாங்க. எல்லாருமே போயிட்டு தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. எழுந்துருங்க எழுந்துருங்க, ஐயோ அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா, யமுனா எல்லாருமே அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கும் மேலே இங்கே இருந்தீங்க நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, நான் போய் போலீஸை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு விஜய் அங்கேருந்து போயிட்டு போலீஸை கூட்டிகிட்டு வராரு. ஆ கூட்டிகிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸும் வராங்க. வந்த உடனே விசாரிக்கிறாங்க. ஆமாம், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கத்தாரில் இருக்கோம். ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் இவங்க வீட்டுக்காரர் 2 பேருமே ஒருத்தர் தான். அவர் இவங்கள 4-5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கொடைக்கானலில் வந்து பார்ப்பார். ஆனால் அவர் என் கூட தான் வாழ்ந்தார். அவர் தான் எனக்கு எல்லாமே. இப்போ அவர் இல்லை, என்னாலையும் வாழ முடியல. நானும் 2 பசங்களை பெற்று வச்சுருக்கேன். அப்போது இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்குது, எனக்கும் பாதி பங்கு தரணும். ஆனால் இந்த வீட்டை நாங்கள் விற்றுட்டோன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது சரி, விற்றா விற்கட்டும், ஓகே, அந்த பணத்துலேருந்து பாதி பணத்தை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இவங்க இந்த குடும்பமே பணத்துக்காக தான் வந்திருக்கு. யார் மூலியமோ எங்களை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு நான் எப்படிம்மா நம்புறது அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. காவேரியோட அப்பா கூட இருந்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே போலீஸ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கங்கா, காவேரி எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இது ஒரிஜினல் தான், நீங்கள் எங்கே வேணால் போய் செக் பண்ணுங்க, நாங்கள் பொய் சொல்லவே இல்லை. அவர் என் கூட சேர்ந்து வாழ்ந்தது உண்மைதான். அதுவும் 25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்களும் இருக்காங்க. அதுக்காக என்னோட உரிமையை நான் விட்டு கொடுக்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது எப்படி கரெக்டாக நாங்கள் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. அதுவா, இந்த கொடைக்கானல் வீட்டை நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் கண்டுபிடிச்சேன். நான் வந்து வந்து பார்ப்பேன், ஆனால் வீடு பூட்டி இருந்தது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, திரும்பி போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி தான் இங்கே ஓப்பனில் இருந்து நீங்கள் இருந்தது எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே போலீஸ், இங்கே பாருங்கள், எதுவாக இருந்தாலும் விசாரிக்கலாம் சரிங்களா, நான் இந்த ஃபோட்டோவை ஃபஸ்ட்டு ஒரிஜினலான்னு பார்க்குறேன், ஒரிஜினலாக இருந்தால் அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கலாம்னு யோசிக்கலாம் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான், இவங்க பணத்துக்காக தான் நாடகம் ஆடுறாங்க, யார்கிட்டயோ எங்களை பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு வந்து வேணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே கத்துறாங்க. சரி விடுமா, இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் விசாரிக்கலாம் சரியா. ஆமாம், முதல் பொண்டாட்டி இவங்க, குழந்தைங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் கூட வாழ்ந்தீங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு சொத்து தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க.
வேற என்னங்க பண்ண முடியும்? அவரை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். இன்னைக்கு எங்களுக்கு யாருமே கிடையாது. அப்போது அவர் வச்சிருக்க வீடு எங்களுக்கும் தானே பொதுவானது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, அவங்க பேசுறதெல்லாம் இன்னொரு வாட்டி பேசுனாங்கன்னா எங்களால் அப்படியே தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கங்கா எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. இங்கே பாருமா, கத்தாதம்மா, கொஞ்சம் பொறுமையாக இரு.